Trichy Samayapuram Mariamman கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களிடம் இடைத்தரகர்கள் பேரம் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. சமயபுரம் கோயிலில் பொது மற்றும் கட்டண தரிசனம் வழியாக பக்தர்கள் செல்வது வழக்கம். கூட்டம் அதிகமாக உள்ள நாட்களில் பக்தர்களை குறிவைத்து பணம் பெறும் இடைத்தரகர்கள் குறுக்கு வழியாக அவர்களை சுவாமி தரிசனத்திற்கு அழைத்து செல்கின்றனர். இந்நிலையில் செங்கல்பட்டைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சிலரிடம் சுவாமி தரிசனத்திற்கு அழைத்து செல்ல நபருக்கு 200 ரூபாய் கேட்டு இடைத்தரகர்கள் பேரம் பேசிய காட்சி வெளியாகியுள்ளது.
16 பேர் இருக்கிறான்.
16 பேர்னா ஒரு மாதிரி சந்தை இது போடுவாங்க. 4 பேர் மட்டும் சொல்லுங்க, உங்கள் கையால் கூட்டி போகிறாங்க. அவங்க தனியாக
சாமி நிறைய 16 பேர் இருக்கிறாங்க. 16 4 பேர் மட்டும் தனியாக போக முடியாதுல்ல.
டக்குன்னு சொல்லி அப்படியே முடிச்சு அப்படியே ஒரு நம்ம அப்படியே தேத்து போயிடலாம் வா சொல்லு.
8 8 பேராக போங்க. என்ன சாமி சாப்பிட வந்து கூட்டி போயிடுவாரு. நான் கூட வந்தால் அந்த விறுவிறுன்னு போயிட்டு மூலஸ்தானத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வருவார். சரி, சாமி கும்பிட்டு அவர் கையில் கொடுங்க.
சாமி ஒரு ஆளுக்கு 200 ரூபா போட்டு கிளம்பி கொடுங்க.
ஓ, நானும் அதான் 200 அவர் தானே கேட்டுக்கிறாரு.
அது சீக்கிரம் போவோம், இல்லைன்னா பாருங்க.
அவங்களுக்கு பாதி காசு தருன்னா இப்போ பாப்பாங்க.
அதில் கூட்டு போகிற சாத்தா கூட்டு போயிடுவோம்.
ஒரு 5 பேர் போலாம் வா.